இன்று நம் அன்னையாம் திருச்சபையானது திருத்தூதர்களான தூய சீமோன், தூய ததேயு ஆகியோர்களின் விழாவினை சிறப்பிக்கின்றது. திருத்தூதர் யூதா ததேயுவை குறித்து பாரம்பரியமாக சொல்லப்படக்கூடிய ஒரு செய்தி, மெசபடோமியாவுக்கு அருகில் இருந்த எடேசா எனும் இடத்தில் அப்காரஸ் என்ற மன்னன் இருந்தான். அவன் இயேசுவை குறித்தும் அவர் ஆற்றி வந்த புதுமைகளை குறித்தும் கேள்விப்பட்டான். அவன் தனக்கு இருக்கும் தொழுநோயை இயேசு வந்து குணப்படுத்தும்படி கடிதத்தின் வழியாக கேட்டுக்கொண்டான். ஆனால் இயேசுவோ பணி நிமித்தமாக அங்கு வர இயலாது தன்னுடைய சீடர்களில் ஒருவரை அங்கு அனுப்பி வைப்பதாக செய்தியை அனுப்பி வைத்தார். இதற்கிடையில் அந்த மன்னன் தன்னுடைய அரசவை ஓவியனை அழைத்து இயேசுவின் முகத்தை ஒரு துணியில் வரைந்து கொண்டு வருமாறு, அந்த துணியில் பதிய முகத்தை தான் பார்த்தாலே போதும் குணமடைவேன் என்று சொல்லி அவரை அனுப்பி வைத்தான். மன்னனின் வேண்டுகோளுக்கு இணங்க அரசவை ஓவியன் இயேசுவின் முகத்தை வரைந்து கொண்டு வருவதற்காக இயேசு இருக்கும் இடத்திற்கு வந்தான். ஆனால் அந்த அரசவை ஓவியனால் இயேசுவின் முகத்திலிருந்து வெளிப்பட்ட பிரகாசத்தினால் அவருடைய முகத்தை துணியில் வடிக்க முடியவில்லை. அப்போது அங்கிருந்த யூதா ததேயுதான் இயேசுவின் முகத்தை துணியில் வடித்து அதனை அந்த அரசவை ஓவியனிடத்தில் கொடுத்து அனுப்பினார். துணியில் பதித்திருந்த இயேசுவின் முகத்தை பார்த்த மன்னன் தன்னுடைய தொழுநோயிலிருந்து குணமற்றார். இன்று திருச்சபையானது தூய சீமோன், தூய யூதா ததேயுவின் விழாவினை கொண்டாடுகின்றது. அவர்களுடைய வாழ்வும் அவர்கள் ஆற்றிய பணியும் நமக்கு என்ன செய்தியை தருகின்றன என்று சிந்தித்து பார்ப்போம். தூய சீமோனின் வாழ்க்கையை எடுத்து பார்க்கின்ற போது திருத்தூதரான சீமோனை குறித்து திருத்தூதர்களின் அட்டவணையை தவிர்த்து வேறு எங்கும் காண கிடைக்கவில்லை. ஒரு சில அறிஞர்கள் இவர் கானா ஊரில் நடைபெற்ற திருமண விழாவில் மணமகனாக இருந்தவர் என்றும் இயேசு செய்த புதுமையை கண்டு அவரை பின்தொடர்ந்து வந்துவிட்டார் என்றும் கூறுவார். ஆனால் இதற்கு உறுதியான ஆதாரம் கிடையாது. தீவிரவாதி எனப்பட்ட சீமோன் என அழைக்கப்படுவதால் இவர் யூதர்களை ஆட்சி செய்து வந்த ரோமையர்களின் கொட்டத்தை அடக்கி தங்களுடைய ஆட்சியை நிறுவ முயன்ற குழுவில் இருந்திருக்கலாம் என நம்பலாம். ஆண்டவர் இயேசுவின் விண்ணேற்றத்திற்கு பிறகு இவர் முதலில் எகிப்திற்கும் அதன் பிறகு தெற்கு ஆப்பிரிக்காவிற்கும் பின்னர் பிரிட்டனுக்கும் சென்று நற்செய்தி அறிவித்ததாகும். இறுதியில் பெர்சியாவிற்கு சென்று நற்செய்தி அறிவிக்கும் போது எதிரிகளால் ரம்பத்தால் உடல் இரண்டாக அறுக்கப்பட்டு கொல்லப்பட்டார் என்றும் சொல்லப்படுகிறது.
புனித யூதா ததேயுவின் வரலாறை பார்க்கின்ற போது இவரை குறித்தும் விவிலியத்தில் அதிகமான காண கிடைக்கவில்லை. திருத்தூதர்கள் அட்டவணையில் இவர் சீமோனோடு இணைந்து வருகின்றார். இவர் இயேசுவின் நெருங்கிய உறவினர். இயேசுவை போன்று இருந்ததால் பலருக்கு இயேசுவையும் இவரையும் வித்தியாசப்படுத்துவதில் குழப்பம் ஏற்பட்டது. நற்செய்தியில் இவர் பேசிய ஒரு வசனம், ஆண்டவரே, நீர் உம்மை உலகிற்கு வெளிப்படுத்தாமல் எங்களுக்கு வெளிப்படுத்தப் போவதாக சொல்கிறீரே, ஏன் என்பதுதான் யூதா கேட்ட கேள்விக்கு ஆண்டவர் இயேசு சொல்கின்ற பதில் நம்மை சிந்திக்க வைக்கின்றது. என் மீது அன்பு கொண்டுள்ளவர் நான் சொல்வதை கடைபிடிப்பார். என் தந்தையும் அவர் மீது அன்பு கொள்வார். நாங்கள் அவரிடம் வந்து அவருடன் கூடிக்கொள்வோம் என்பதுதான் யூதாவின் கேள்விக்கு இயேசுவின் பதிலாக இருக்கின்றது. ஆண்டவர் இயேசுவின் விண்ணேற்றத்திற்கு பிறகு இவர் எடேசாவிற்கு சென்று நற்செய்தி அறிவித்ததாகவும் அங்கிருந்த மன்னனின் நோயை நீக்க அவர் கிறிஸ்தவத்தை தழுவினார் என்று சொல்லப்படுகின்றது. எடேசாவில் நற்செய்தி பணியை ஆற்றிய பிறகு யூதா பெர்சியா நாட்டிற்கு சென்று நற்செய்தி பணி செய்ததாக சொல்லப்படுகின்றது. இவர் பெர்சியாவில் நற்செய்தி பணி செய்து கொண்டிருக்கின்ற போது அங்கிருந்த எதிரிகள் இவரை அம்புகளால் எய்து கொன்று போட்டார்கள். யூதா தான் ஆண்டவர் இயேசுவிடமிருந்து பெற்ற நற்செய்தி எல்லா மக்களுக்கும் அறிவித்து நற்செய்தியின் தூதுவராய் விளங்கினார். இவர் கைவிடப்பட்டோர், அனாதைகள், முதியோர் போன்றவர்களுக்கு பாதுகாவலாக விளங்குகிறார். திருத்தூதர்களான தூய சீமோன், தூய ததேயுவின் விழாவினை கொண்டாடும் இந்த நல்ல நாளில் அவர்களிடமிருந்து என்ன பாடத்தை கற்றுக்கொள்ளலாம் என்று சிந்தித்து பார்த்து நிறைவு செய்வோம். தூய யூதா ததேயு கைவிடப்பட்டோர் அனாதைகளுக்கு பாதுகாவலாக விளங்கினார். அப்படியானால் அவர் இத்தகைய மக்களுக்கு மத்தியில் பணி செய்திருக்க வேண்டும், அவர்களுக்கு பேருதவியாக இருந்திருக்க வேண்டும். அதனால்தான் இவர் இத்தகையோருக்கு பாதுகாவலராக விளங்குகிறார். இவருடைய விழாவை கொண்டாடும் நாம் நம்மோடு வாழும் ஏழை எளியவர் கைவிடப்பட்டோருக்கு உதவி செய்து வாழ்கின்றோமா என சிந்தித்து பார்க்க வேண்டும். நற்செய்தியில் ஆண்டவர் இயேசு கூறுவார், நான் பசியாயிருந்தேன், நீங்கள் உணவு கொடுத்தீர்கள். தாகமாயிருந்தேன், என் தாகத்தை தணித்தீர்கள். அந்நியனாயிருந்தேன், என்னை ஏற்றுக்கொண்டீர்கள். நான் ஆடையின்றி இருந்தேன், நீங்கள் எனக்கு ஆடை அணிவித்தீர்கள். நோயிற்றிருந்தேன், என்னை கவனித்துக் கொண்டீர்கள். சிறையில் இருந்தேன், என்னை தேடி வந்தீர்கள். அப்போது நேர்மையாளர்கள் அவரிடம் அது எப்படி என்று கேட்பார்கள். அதற்கு இயேசு, மிக சிறியவராகிய என் சகோதரர் சகோதரிகள் ஒருவருக்கு செய்ததெல்லாம் எனக்கே செய்தீர்கள் என்பார். நாம் சாதாரண மக்களுக்கு நற்காரியங்களை செய்யும் போது அது சர்வேஸ்வரனுக்கே செய்வதாக இயேசுவால் பார்க்கப்படுகின்றது. எனவே நாம் நம்மோடு வாழும் ஏழை எளிய மக்களுக்கு நம்மாலான உதவிகளை செய்ய முன்வர வேண்டும்.
இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு சிஎன்என் என்ற ஆங்கில தொலைக்காட்சியால் உலகின் தலை சிறந்த பத்து பேரில் ஒருவராக தேர்ந்தெடுக்கப்பட்டவர் மதுரையை சேர்ந்த நாராயண கிருஷ்ணன் என்னும் இளைஞன். எதற்காக அவர் உலகின் தலை சிறந்த மனிதராக தேர்ந்தெடுக்கப்பட்டார் என்று பார்க்கும்போது, நாராயணகிருஷ்ணன் ரெண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு சுவிட்சர்லாந்தில் இருக்கும் ஒரு உணவகத்தில் வேலை கிடைத்தவுடன் அங்கு செல்வதற்காக மதுரை ரயில் நிலையம் வந்தபோது அங்கே முதியவர் ஒருவர் உணவுக்கு போராடும் அவலத்தை கண்டு அதிர்ச்சி அடைந்தார். எனவே அவர் வெளிநாட்டு வேலையை துறந்துவிட்டு மதுரையிலேயே தங்கி வீட்டில் சமைத்து இது போன்ற மனிதர்களை தேடி சென்று உணவு கொடுக்க ஆரம்பித்தார். இதுவரை அவர் ஒன்று புள்ளி இருபது கோடி பேருக்கு தினமும் காலை, மதியம், இரவு என உணவு வழங்கியிருக்கிறார். இன்னும் வழங்கி கொண்டிருக்கிறார். இதற்காக அவர் அக்ஷயா ட்ரஸ்ட் என்ற அமைப்பை நல்லுள்ளம் கொண்டவர்களின் உதவியுடன் நடத்தி வருகிறார். மதுரையை சுற்றி கண்ணில் படும் இது போன்ற மனிதர்களை தேடி பிடித்து உணவு தருவதே இவருடைய பணி. இவர் ஆற்றி வரும் இத்தகைய பணியை பார்த்துதான் சிஎன்என் என்ற ஆங்கில தொலைக்காட்சி அவருக்கு உலகின் தலை சிறந்த மனிதர் என்ற விருதை வழங்கி கௌரவித்தது. நம்மோடு வாழும் கைவிடப்பட்டோர், அனாதைகள் போன்றோருக்கு உதவிகள் செய்ய வேண்டும் என்பதுதான் இவருடைய வாழ்வு நமக்கு எடுத்து கூறுகின்றது. ஆகவே திருத்தூதர்களான தூய சீமோன், தூய ததை யூதா ததேயுவின் விழாவை கொண்டாடும் இந்த நாளில் நாமும் அவர்களைப் போன்று ஆண்டவர் இயேசுவின் நற்செய்தியை எல்லாருக்கும் அறிவிப்போம். நம்மோடு வாழும் கைவிடப்பட்ட மக்களுக்கு உதவிகள் செய்வோம். அவர்களில் இயேசுவை காண்போம். அதன் வழியாக இறையருள் நிறைவாய் பெறுவோம். ஆமென்.